வந்தே மாதரம். கொடியை பிடித்திருப்பவர் கருப்பையா. வெளி இந்தியா பூரா மதுவிலக்கு நடத்தி இப்போ பாத யாத்திரை போயிட்டுருக்கவர் கருப்பையா. இப்போ இந்த காந்தி மாதிரி கம்பு ஊனிக்கிட்டு இருக்கவர் ரமேஷ் அப்படின்னு சொல்லி நாமக்கல்காரர். அவர் வந்து இப்போ வாரணாசியில் நாமினேஷன் ஃபைல் பண்ண போகலான்னா அதெல்லாம் பண்ண முடியாதுன்னு சொல்லி விரட்டி விட்டாங்க போலீஸ்காரங்க. வாரணாசியில் நாமினேஷன் ஃபைல் பண்ண முடியாதுன்னு இவர் நேற்று ப்ரெஸ் கிளப் வந்திருந்தார். நாங்களும் அங்கே போயிருந்தோம். பெரிய அளவில் இந்த செய்தி வெளியே வந்திருக்கணும், ஆனாலும் வரலை. இது கருப்பையாவுக்கு பஞ்சாபில் விருது கொடுத்துருக்காங்க. இது தென்சென்னை வேட்பாளர் நான், அவர் எல்லோரும் நாங்கள்லாம் ஒன்றா நிற்கிறாங்க. ஒரு மதுவிலக்குக்கு ஒரு போராளி வாரணாசியில் மோடியை எதிர்த்து நிற்க போயிட்டு அந்த வாய்ப்பு மறுக்கப்பட்ட நாமக்கல் ரமேஷ். பரவாயில்ல, போராட்டத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஆளுங்க சேர்றாங்க. வருங்காலத்தில் அந்த 2026 தேர்தலுக்கு காமராஜ் தொண்டர்கள், காந்தியவாதிகள் ஒருங்கிணைந்து கண்டிப்பாக ஒரு மாற்றம் வரும் என்று நினைக்கிறேன். ஜெய்ஹிந்த்.